Hello my dear friends, என்னங்க வாழ்க்கையில் பல விஷயங்களில் ஏமாந்ததாலையும் பல விஷயங்களில் தன்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு நிறைவேறாதனாலையும் இதுக்கு மேலே என்னடா வாழ்க்கைன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கானது மட்டும்தான். இன்றைக்கி மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? இந்த ரிலேஷன்ஷிப் பிரச்சனை மட்டும்தான். ஸோ சின்ன வயசுலேயே இந்த லவ் அண்ட் அஃபேர்ஸில் வந்துட்டு இன்வால்வ் ஆகி ஒரு விதமான பாசத்துக்காக ஒரு பர்சன் கிட்ட லைஃப் லாங் அவங்க என்ன பண்ணாலும் தலையாட்டிட்டு இருக்கிற வகையிலையும் உங்களோட ஃபீலிங்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கிடைக்காத பட்சத்தில் கூட நீங்கள் அவங்க மேலே வச்ச அந்த ஃபீலிங்ஸ்க்காக பல விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. முக்கியமாக பேரண்ட்ஸ் மேலே இருக்கக்கூடிய அந்த லவ்வையே நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க. பேரண்ட்ஸ் உங்கள் மேலே வச்சிருக்க லவ்க்காக நீங்கள் என்ன பண்ணாலும் சில நேரங்களில் உங்கள் பின்னாடியே நீங்கள் நல்லா இருந்தால் போதுங்கிற வகையில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட வயசில் இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம ஈடுபடுறதுக்காக சில விஷயங்களை வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த சாக்ரிஃபைஷனுக்காக நீங்கள் எதுக்காக அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணீங்களோ கடைசியில் அந்த விஷயமே உங்களை விட்டு விலகி போகும்போதோ இல்லை அந்த விஷயமே உங்களுக்கு நிலையானது இல்லைன்னு தெரியும் போது நீங்கள் உங்கள் லைஃப்பில் பண்ண மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான விஷயம் கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும். அண்ட் இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட இந்த லவ் அண்ட் அஃபேர்ஸ் விஷயத்தில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன தெரியுங்களா? நீங்கள் திரும்ப கிடைக்கவே கிடைக்காத உங்கள் பேரண்ட்ஸ் லவ்வாக இருக்கட்டும், இல்லை என்னதான் போராடினா அது வரவே வராதுங்கிற மாதிரியான உங்களோட முக்கியமான இந்த கல்லூரி வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ப்ரீசியஸான டைம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல இழந்துடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், உங்களுக்குன்னு ஒரு கெரியரில் நீங்கள் சாதனை பண்ணணும், நீங்கள் நிறைய விஷயங்களை வந்துட்டு அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரியான சில ரிலேஷன்ஷிப்பில் என்ட்ராகும் போது என்னென்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ஈக்குவல் தான். அந்த ரிலேஷன்ஷிப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்கள் பல விஷயங்களை வந்துட்டு உங்களையும் மீறி நீங்கள் தியாகம் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் சில நேரங்களில் வந்துட்டு உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்காக பல விஷயங்களை வந்துட்டு நீங்கள் இழந்துட்டும் இருக்கீங்க. எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு உங்களை முன்னேற்ற வகையிலையும் உங்களை வந்துட்டு மோட்டிவேட் பண்ணுதோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா அங்கே எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது, அது சரியாக போயிட்டுருக்கும். ஆனால் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களை சந்தேகப்பட்டோ இல்லை உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணியோ இல்லை உங்களோட அடுத்ததுக்கான ஸ்டெப்ஸை வந்துட்டு எடுக்க விடாமல் உங்களை ஒரே ஒரு இடத்துல வந்து ஹோல்டு பண்ணி வைக்குதோ கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களை லைஃப்பில் முன்னேறவே விடாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வர மூவிஸாக இருக்கட்டும், இல்லை சொசைட்டியில் பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கட்டும், எல்லாமே முழுக்க முழுக்க நம்மளை எப்படி பண்ணுதுன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் தள்ளுற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் உருவாக்கி கொடுக்குது. பட் இதையும் தாண்டி யோசிங்க, உங்கள் பேருக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அந்த பேரோட ஐடென்டிட்டியை வச்சு உங்கள் பேரண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் சந்தோஷப்படணும்னு காத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஒரு டைம் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஆன்லைனில் இருந்தால் பிரச்சனை, ஒருத்தவங்க கிட்ட பேசுனா சண்டை, மறுபடியும் இந்த மாதிரி சொன்ன டைமுக்கு வரலன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபோக்கஸை மறந்துட்டு எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டு அதுக்குள்ளே நுழைஞ்சிங்களோ அதை வந்து நீங்கள் பாதுகாக்கணும், அதை வந்துட்டு நீங்கள் வந்து பிடிச்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க.
அப்போ இங்கே உங்களோட ஏஜ் போகுது, உங்களோட டைம் போகுது, நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த எல்லா பாசிட்டிவான விஷயங்களும் இங்கே அப்படியே சுக்கு நூறாக உடஞ்சி போகுது. கடைசியில் என்ன, உங்கள் லைஃபோட மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் என்னென்னா நீங்கள் லவ் பண்ண அந்த பர்சனையே வந்துட்டு கல்யாணம் பண்ணுறது. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன, மறுபடியும் எல்லாரோட லைஃப் மாதிரியே நம்ம ஏன் அப்போ படிச்சிருக்கக்கூடாது, நம்ம ஏன் அந்த விஷயத்தை அப்போ பண்ணணும்னு நினச்சுமே, நம்ம ஏன் பண்ணாமல் விட்டோம், இன்றைக்கி நம்ம ஃபினான்ஷியலாக இந்த மாதிரி ஸ்டக் ஆகி நின்றுருக்கோமே, அப்போ ஏன் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ யோசிக்கிறத விட்டுட்டு இப்போ உங்களுக்கான ஒரு கோலை, இப்போ உங்களுக்கான ஒரு கெரியரை, இப்போ உங்களுக்கான ஒரு பிளேஸை நீங்கள் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா லைஃப்பில் உங்களை மாதிரி ஒரு செட்டில் ஆகிற பர்சன் இருக்கவே முடியாது. ஸோ அதுக்காக வந்துட்டு இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேணாமா, இந்த ஏஜில் இதெல்லாம் வரதெல்லாம் சகஜம் தான் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் முதல்ல முடிவு பண்ணணும். எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளோட சுய மரியாதைக்காகவும் நம்மளோட தன்னம்பிக்கையும் குறைக்காத விதத்தில் இருந்தால் அது ரொம்ப அழகான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு இடத்துல ஒட்டு மொத்தமும் அப்படியே சரிஞ்சு போய் காலில் விழுவுறோமோ அந்த இடத்துல வந்து அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக கண்டிப்பாக இருக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ரொம்பவும் போட்டு இதை நான் யோசிக்க வைக்கணும்னு நான் நினைக்கல. பட் அதுக்கான புரிதலை, இதுதான் சரியான நேரம், அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அழகாக எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு இடத்துல போய் நிற்கும் பொழுது அன்னைக்கு எடுத்த முடிவு தான் இன்றைக்கி நம்மளை இங்கே ஸ்டாண்ட் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு ப்ரௌடாக ஃபீல் பண்ணணுமே தவிர அன்னைக்கு எடுத்த முடிவு தான் இன்றைக்கி நம்மளை இப்படி அழ வச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பேடாக ஃபீல் பண்ண வைக்கவே கூடாதுங்கிறது மட்டும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஸோ இதே மாதிரி பல முக்கியத்துவம் வாய்ந்த சில முக்கியமான கருத்துக்களை வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். அடுத்த ஒரு காணொலியில் இது மாதிரி ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். பாய்.